Everyone, நான் பேசுறதுக்கு முன்னாடி என்னை என்கரேஜ் பண்ணுறதுக்காக இவ்வளோ கரகோஷம் கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you so much. Actually என்னோட டாபிக் வந்து பட்டாம்பூச்சி பருவம். நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்ததை தான் நான் பேச போகிறேன். நம்ம குட்டீஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இங்கே டான்ஸ் பண்ணாங்க. ஸோ அதுதான் நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக அந்த இன்னசென்ஸ் லைஃப்பில் அவ்வளோ ஹாப்பியாக அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பார்த்தேன், பின்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே ஒரு குழந்தை டான்ஸ் ஆடிச்சுன்னா அங்கே பல குழந்தைங்க அதை பார்த்து அப்படியே அழகாக ஆடிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே அவ்வளோ அழகாக அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஆஸ் எ பேரண்ட்டாக நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளை பார்த்து தான் அந்த குழந்தைங்க வளர்றாங்கன்றது இந்த இன்சிடெண்ட்டை நம்ம அதுலேருந்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம என்ன பண்ணணும்னா குழந்தைங்களையே ப்ளேம் பண்ணுவோம், இது தெரியலையா உனக்கு, அது தெரியலையா, இப்படி பண்ணுறியேன். நம்ம அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுறதே கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு அவங்கள ட்ராவல் பண்ண வைக்கிறோம். ஆனால் அது ரொம்ப தப்பு. அந்த குழந்தைங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம கிட்ட இருந்து மட்டும்தான் கற்றுக்கிறாங்க, வேற எங்கேயும் போய் அவங்க கற்றுக்கிறது கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை நம்ம பேரண்ட்ஸாக எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். ஆக்சுவலி அந்த பட்டாம்பூச்சி பருவங்கிறது ரொம்ப என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு அழகான உலகம். அது வந்து பார்த்தீங்கன்னா டில் டுவெல் இயர்ஸ் வரைக்கும் தான், பன் பன்னிரெண்டு வருட வயது வரைக்கும் தான் அந்த பருவம் இருக்கும். ஒவ்வொரு பேரண்ட்ஸுமே அந்த பருவத்தை வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் அதில் கிடைக்கும். பின்னாடி நம்ம அதை பற்றி யோசிக்கும் பொழுது அவ்வளோ சந்தோஷங்களை கிடைக்கும். ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளோதான் திட்டினாலும் அடித்தாலும் அடுத்த நிமிஷம் வாடா கண்ணா வாமா அப்படின்னு கூப்பிட்ட உடனே நம்மக்கிட்ட ஓடி வருவாங்க. ஆனால் நமக்கு அந்த பண்பு கிடையாது. வளர வளர அது என்ன ஆகுதுன்னா மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த விஷயத்தை நம்ம எப்போவுமே அடாப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பல கவலைகளையும் குற்றங்களையும் மறக்கிறதுக்கும் மன்னிக்கிறதுக்கும் அந்த குழந்தை பருவத்திலிருந்து நம்ம அந்த விஷயத்தை எடுத்துக்கணும்னு என்னோட ஒரு சின்ன விருப்பம். ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அவங்க வந்து எப்படி வாழ்கிறாங்கன்னா அவங்களுக்குன்னு உலகம் கிடையாது, இந்த உலகமே அவங்களுக்கானதாக அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த குழந்தைங்களுடைய சிறகுகளுக்கு வண்ணங்களை வந்து அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தேர்ந்தெடுத்து அந்த வண்ணத்தை கொண்டு அவங்க சிறகுகளை வந்து பறக்க விட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். Thank you so much.